உண்மையாக என்னுடைய வார்த்தைகள் உங்களுடைய மனதை புண்படுத்தியிருந்தால் அதற்காக என்னுடைய மனமார்ந்து உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் 30 ரூபாயால் ஏற்பட்ட பிரச்சனையால் நபரொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. என்ன நடந்தது என்பது தொடர்பாக இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, பிரித்தானியாவில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் அங்கே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. தமிழ் இன உணர்வாளராக செயற்பட்டு வந்த அந்த நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதற்காக பிரித்தானியாவை மையமாக கொண்டு இயங்குகின்ற தமிழ் இளையோர் அமைப்பு இரங்கல் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது அவரது மரணத்திற்காக ஒரு இரங்கல் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. இவை தொடர்பாகவும் இதிலே பார்க்க இருக்கின்றோம். அது தவிர கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞன் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாகவும் இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதனை தாண்டி இலங்கையில் சில தினங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட புயல் மற்றும் மழையால் இலங்கை பெரும் பேரழிவை சந்தித்திருக்கின்றது. இந்நிலையில் இங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு சென்றவர்கள் சென்னையிலே பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அதிலே குறிப்பாக நபர் ஒருவர் கடுமையாக இலங்கை விமர்சனம் செய்திருந்தார். தப்பித்தேன் புலத்தேன் என்று வந்துவிட்டேன், இனி இலங்கை பக்கம் தலை வைத்தே படுக்க மாட்டேன், இலங்கையில் சரியாக என்னை கவனிக்கவில்லை என்று கடுமையாக சாடியிருந்தார். அது தொடர்பாக இங்கு கடும் விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அதற்காக அவர் மன்னிப்பு கோரியிருக்கின்றார். அது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வழித்தடத்தில் பலாலி வீதியால் சேவையில் ஈடுபடுகின்ற தனியார் சிற்றூர்தியில் பயணித்த பயணி ஒருவர் நடத்துனரை ஹெல்மெட்டால் தாக்கி அதன் தொடர்ச்சியாக அவரை பேருந்திலிருந்து தள்ளிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதனால் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் ஒரு பரபரப்பான சூழல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. திருநெல்வேலி அம்மாச்சி உணவகத்திற்கு அருகிலே நபர் ஒருவர் அந்த சிற்றூர்தியிலே ஏறி இருக்கின்றார். ஏறி பலாலிக்கு பயணிக்கின்ற நோக்கிலே அவர் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது அங்கே நடத்துனர் அந்த பேருந்து பயணத்துக்கான கட்டணத்தை வாங்கியிருக்கின்றார். அப்போது குறித்த அந்த நபர் 100 ரூபாயை கொடுத்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் மிகுதி 10 ரூபாயை நான் இறங்கும் போது தருகின்றேன் என்று அந்த சிற்றூர்தி நடத்துனர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்போது அதில் பயணம் செய்த அந்த பயணி கேட்டிருக்கின்றார், 70 ரூபாய் தானே கட்டணம், ஏன் அதிகமாக எடுக்கின்றீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அப்போது நடத்துனர் கூறியிருக்கின்றார், நாங்கள் அதிகமாக எடுக்கவில்லை, இந்த பேருந்தின் சைட் கண்ணாடியிலே இது தொடர்பான கட்டண விவரங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அதனை நீங்கள் பார்க்கலாம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதற்கு பிறகாக கோண்டாவில் சந்தி பகுதிக்கு பேருந்து சென்ற நிலையில் மீண்டும் அந்த நபர் நடத்துனருடன் முரண்பட்டிருக்கின்றார். அப்போது அந்த நடத்துனர் பேருந்தை நிறுத்துமாறு சாரதிக்கு அறிவுறுத்தியதன் பின்னர் பேருந்தை நிறுத்தியவுடன் 100 ரூபாய் பணத்தை கொடுத்து நீ இறங்கி போ என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்போது அந்த நபர் தான் கையில் வைத்திருந்த ஹெல்மெட்டால் நடத்துனரை தாக்கியதாக கூறப்படுகின்றது. அதற்கு பிறகாக படிக்கட்டில் இருந்த நடத்துனரை அவர் எட்டி உதைந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அங்கு ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்ட நிலையிலே உடனடியாக போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். இருதரப்பையும் விசாரித்ததன் அடிப்படையில் அந்த பயணியை கைது செய்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக பயணியை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகிறது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை வேளை பதிவாகி இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. மற்றொரு செய்தியாக பிரித்தானியாவிலே நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கத்தியால் குத்தி அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. திருமணம் முடித்து ஒரு வருடமான நிலையிலே அவர் இவ்வாறு மரணித்திருக்கின்றார். கடந்த 30ஆம் தேதி கத்தி குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதிலே ஜெயந்தன் எனப்படுகின்ற 32 வயதுடைய யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பத்தர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது அந்த கத்தி குத்திலே காயமடைந்திருக்கிறார். அதுக்கு பிறகாக அவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்த அந்த நபரின் சகோதரியின் திருமணம் சில தினங்களுக்கு முன்னர் தான் பிரித்தானியாவிலே இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் கருப்பின நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று தற்பொழுது கூறப்படுகின்றது. அது தொடர்பாக சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவம் லண்டனில் இடம்பெற்ற நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை அங்கிருக்கின்ற போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. அது தவிர இவ்வாறு உயிரிழந்த அந்த ஜெயந்தன் எனப்படுகின்ற நபர் தமிழ் இன பற்றாளர், அதாவது இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக, இலங்கையில் வசிக்கின்ற தமிழர்களுக்கு ஆதரவாக மும்முரமாக வெளிநாட்டில் செயல்பட்ட ஒருவர் என்று கூறப்படுகின்றது. எனவே அவரின் பங்களிப்பு என்பது கடந்த காலங்களில் தமிழ் தேசிய நிகழ்வுகளுக்கு பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு செய்தியும் சொல்லப்படுகின்றது. இது தொடர்பாக பிரித்தானியாவை மையமாக கொண்டு இயங்குகின்ற தமிழ் இளையோர் அமைப்பு ஒரு இரங்கல் செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றது. அந்த இரங்கல் செய்தியிலே அவர் இந்த மக்களுக்காகவும் அது தவிர எமது இனத்திற்காகவும் ஆற்றிய பங்களிப்பு தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் என்பது பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி வதிரி பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய பிரபாகரன் ஆயுஷ்மன் எனப்படுகின்ற இளைஞனை இவ்வாறு கனடாவில் இடம்பெற்ற கார் விபத்தில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் அங்கே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த 2 பேர் இவ்வாறு பிரித்தானியா மற்றும் கனடாவில் வெவ்வேறு சம்பவங்களினால் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்திலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, அண்மையில் சென்னை விமான நிலையத்தில் வைத்து இருவர் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதாவது இலங்கையில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு இலங்கை முழுவதுமே பெரும் பாதிப்புகளை எதிர்நோக்கிய அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு சுற்றுலா வந்த இந்தியா தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் அங்கு சென்ற பின்னர், அதாவது பலர் சென்றிருக்கின்றார்கள். அவ்வாறு சென்ற நிலையில் இந்த இருவர் சென்னையிலே ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அப்போது இலங்கையில் இடம்பெற்ற நிலவரம் தொடர்பாக இவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது, அங்கே எங்களை சரியாக மதிக்கவில்லை, எங்களுக்கான சரியான மரியாதை கொடுக்கவில்லை, டீ கொடுக்கவில்லை, கேக் கொடுக்கவில்லை, சாப்பாடு கொடுக்கவில்லை, நாங்கள் குழம்பியதன் பின்னர் இந்தியாவின் தலையீட்டின் பின்னர் தான் அதெல்லாம் எங்களுக்கு கிடைத்தது, இனி நாங்கள் இலங்கை பக்கம் தலை வைத்தே படுக்க மாட்டோம், இலங்கையில் இப்படியான ஒரு சம்பவம் நடந்து விட்டது என்று பல்வேறுபட்ட கருத்துக்களை இங்கு நடந்த நிலைமைகள் விளங்காமல், இலங்கையில் எவ்வளவு பேர் அவதிப்படுகின்றார்கள் என்பது தெரியாமல், இலங்கை எவ்வளவு திண்டாடுகின்றது என்பது தெரியாமல் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதிலே ஒருவர் தான் கடுமையாக இந்த கருத்துக்களை எல்லாம் முன்வைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இலங்கை தமிழர்களாக இருக்கலாம் அல்லது புலம்பெயர் தமிழர்களாக இருக்கலாம், அனைவருமே அவருக்கு எதிராக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் அவர் தற்பொழுது ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலி சமூக வலைத்தளங்களிலே பெரும் வைரலாகி வருகின்றது. அதிலே அவர் குறிப்பிட்ட விடயம், நான் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் மீது இருந்த அதிருப்தியாலும் விமான நிலையத்தில் பணியாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் மீது இருந்த அதிருப்தியாலும் தான் இவ்வாறு கடுமையாக நான் சாடினேனே தவிர மற்றபடி இலங்கையில் நடந்த நிலவரம் தொடர்பாக எனக்கு தெரியாது. விமான நிலையத்தில் இருந்த அதிகாரிகளும் அந்த நிலைமை தொடர்பாக எங்களுக்கு விளங்கப்படுத்தவில்லை. எனவே என்னை காக்க வைத்தார்கள் என்கின்ற கோபத்திலே நான் இவ்வாறு கதைத்து விட்டேன். அதற்கு பிறகாக நான் வீட்டுக்கு சென்றதன் பின்னர் இலங்கையின் உண்மையான நிலவரம் என்ன என்பது தொடர்பாக அறிந்து கொண்டேன். எனவே நான் இலங்கை தொடர்பாக விமர்சனம் முன்வைத்தது என்பது தவறானது. அது உங்களது மனதை புண்படுத்தியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இலங்கையில் இருக்கின்ற அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும், இந்த வெள்ள அனர்த்தத்தின் பாதிப்பிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன் என்கின்ற அடிப்படையிலே அவர் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியும் தற்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.